ஹாய் ஹலோ சிஸ்டம்பர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். And then good evening also. எல்லோரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? எல்லாருமே மைவி3 பற்றி பெயில் வந்து இன்னைக்கு போகும் அப்படின்னு சொன்னாங்க சாருக்கு வந்து. ஆனால் அதை பற்றின ப்ராப்பரான டீட்டெயில் வந்து எனக்கு காலையிலேருந்து கிடைக்கல. உங்களுக்கு யாருக்கா கிடச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா வந்து நிறையா நியூஸ் பார்த்துட்டேன். ஏதாவது ஒரு சார் வெளியே வர மாதிரி நியூஸ் வருமான்ட்டு 3 நாளில் வந்துடும், 2 நாளில் வந்துடும். இப்போ செப்டம்பர் 5ஆம் தேதி கொண்டு போயிட்டாங்க. உண்மையிலே சீரியஸாக யாருக்குமே இதை பற்றின தெளிவான நியூஸ் தெரியலான்னு தெரியல, எனக்குமே தெரியலை. ஸோ ஏன்னா எத்தனையோ பேர் இதை நம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருந்து இன்னும் ஒரு தெளிவான நியூஸ் வந்து அவரை பற்றி அப்டேட் பண்ணவே இல்லை. அப்டேட் பண்ணாலும் ஒரு சில சேனல் வந்து இந்த மாதிரி கேஸ் கொடுத்துறாங்களாமா, ஜெயிலில் போட்டுருவோன்னு சொல்கிறாங்களாமா. இது என்ன அப்படின்றது எனக்கு புரியலை. ஏன்னா அத்தனை பேர் வந்து அவரோட வருகைக்காக தான் நம்பி காத்துக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கப்ப ஏன் அப்படி சொல்கிறாங்கன்றது எனக்கு புரியலை. ஏன்னா அந்த நியூஸ் வர வர தான் நம்மளுக்கு வந்து ஒரு தைரியமே இருக்குது. இப்போ வந்து ஆனால் நியூஸ் வருதோ இல்லையோ, டேட் நகர்ந்துக்கிட்டே, நாட்கள் நகர்ந்துக்கிட்டே இருக்குது. அதாவது என்ன சொல்கிறாங்க, சார் இப்போ வந்துடுவார், அப்போ வந்துடுவார், பெயில் கிடச்சிரும், சீக்கிரம் கிடச்சிரும் அப்படின்னு நம்பிக்கையோடு இருக்கவங்களுக்கு கூட அப்படி பேசுகிறவங்களுக்கு ஏதோ ஒரு தண்டனை இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அதை பற்றி நியூஸ் வந்தால் தான் நம்மளால் இங்கே எப்போ வருவார், எப்படி வருவார் அப்படின்னு, எப்படி வருவார்ன்றத விட எப்போ வருவார், வந்தார்னா சீக்கிரம் ஏதாவது ஒரு சொல்யூஷன் பண்ண மாட்டாருன்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு கஷ்டமான சூழ்நிலை கொடுக்குது. ஏன்னா நிறையா பேர் இதை பற்றி மைவித்திரியை பற்றி பேசுகிறாங்களே தவிர நானுமே மைவித்திரியை பற்றி பேசலை. அது வந்து எப்போ வந்து சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்ற பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஆனால் இருந்தாலும் இது ஒரு விதத்தில் மைவித்திரியை பற்றி பேசுகிறது தான். ஏன்னா அதில் பணம் போட்ட எனக்கு வந்து அந்த கவலை இருக்குது. அந்த இது வந்து எப்படி ஃபேஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு தெரியறத பற்றி நான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அவங்கவுங்க கஷ்டம் அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். ஸோ அதனால தான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். யார் என்ன வேணாலும் எவ்வளோ நியூஸ் வேணாலும் ஸ்ப்ரெட் பண்ணட்டும், அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் எம்டி சார் சீக்கிரம் வெளியே வந்து பணத்தை மட்டும் போட்டால் போதும் அப்படின்ருக்கு. ஏன் அப்படின்னா ஒரு சிலர் வந்து ஏர்ன் பண்ணிடுவாங்க. ஏர்ன் பண்ணிவிட்டு எப்படியோ அதை வந்து மேனேஜ் பண்ணிக்கிடுவாங்க. இல்லை ஜென்ஸாக இருந்தால் அதை வந்து ஒன்றும் அவரை பற்றி பெருசாக என்ன சொல்கிறது, பெரிய லெவலில் கொண்டு போக மாட்டாங்க. எப்படினாலும் அதை வந்து ஃபேஸ் பண்ணிடுவாங்க. இதில் வந்து லேடிஸை பொறுத்த மட்டும் தான் கொஞ்சம் சிரமம். எல்லாருக்கும் சிரமம் தான், இல்லை இல்லைன்னு சொல்லலை, ரொம்ப அதிக சிரமம். எனக்கு வந்து சிரமம், அதை தான் நான் சொல்ல வரேன். அவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம வந்து செஞ்சு வாங்கி 1 லட்சன்றது வந்து என்னால் எவ்வளோ நாளில் வந்து திருப்பி அதை ஏர்ன் பண்ண முடியும், சம்பாதிக்க முடியும்னு தெரில. ஏன்னா அதை வந்து சம்பாதிக்கிறவங்களுக்கு தான் அந்த அருமை தெரியும். நான் வந்து இப்போ வேலைக்கு போக முடியாத சுச்சுவேஷன். நான் சம்பாரித்த காலத்துலேயும் வந்து, அதாவது வேலைக்கு போன டயத்துலேயும் வந்து என்னால் வந்து அவ்வளோ அமௌண்ட் வந்து சீக்கிரம் ஏர்ன் பண்ண முடியாதுன்னு எனக்கும் தெரியும். கிட்டத்தட்ட நம்ம 10 மாதம் வேலைக்கு போனோம் அந்த 1 லட்சம் சேர்க்குறது எனக்கு தெரிஞ்சு. 10 மாதம் இல்லை, 8000 சம்பளம்னாலேயும் கிட்டத்தட்ட 1.5 வருஷமாக வேலைக்கு போகணும். அந்த இதை இது அப்படி கஷ்டப்பட்டு வந்து வேலை பார்த்து அந்த அமௌண்ட்டை வந்து யோசித்தோம்னாலேவும் ஒரு மாதிரி கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் அந்த அமௌண்ட்டை வந்து கிடச்சிராதா அப்படின்ற ஒன்றுமே இல்லை. எம்டி சார் வருவார், எப்போ வருவார் அப்படின்றத மட்டும் கன்ஃபார்மாக சொன்னால் தெரிஞ்சால் போதும். அதுக்கப்புறம் வந்து அவர் வந்ததுக்கப்புறம் கூட இப்போ பணம் கிடைக்காது, இப்போ இவ்வளோ நாள் தான், இவ்வளோ நாள் கழிச்சு தான் கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் கூட நம்மளுக்கு அதை ஏதோ ஒரு மனசு வகையில் ஒத்துக்கிடலாம். ஏன்னா நம்மளுக்கு அந்த டைமிங்காவது தெரியும். இப்போ கொடுத்துறேன், அப்போ கொடுத்துறேன், இப்போ இவ்வளோ நாளில் வந்துடும், அவ்வளோ நாள் வந்துடும், டைமிங்காவது தெரிஞ்சிருக்கும். இப்போ டைமிங் தெரியாமல், ஆனால் டைமிங் சொன்னாலுமே அந்த டைமிங் வந்து அந்த டைமில் வந்து நம்ப முடியாத ஒரு சுச்சுவேஷன், மறுபடியும் தள்ளி போகிற மாதிரி தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு எல்லார் மைண்ட் செட்டும் இப்போ போட்ட பணம் மட்டும் எடுத்தால் கிடச்சா போதும் அப்படின்னு இருக்கும். இதில் வந்து பாதி பேர் வந்து நம்பிக்கை இல்லாமல் பேசுகிற மாதிரி இல்லை. நானுமே நம்பிக்கை இல்லாமல் பேசலை, அவ்வளோ கஷ்டத்தில் பேசுகிறோம், அதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. ஏன்னா எவ்வளோ கஷ்டங்களை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க வாழ்க்கையில் அப்படின்றத அவங்கவுங்க சூழ்நிலை இருந்தால் தான் பார்க்க முடியும். என்னை பொறுத்த மட்டும் நம்ம கஷ்டத்தை விட நம்மளை விட இன்னும் நிறையா பேர் கஷ்டப்படுவாங்க. அவங்க அவங்க இடத்துல இருந்து பார்த்தா தான் அது தெரியும். யாராக இருந்தாலுமே அடுத்தவங்க சுச்சுவேஷனில் ஒரு 5 நிமிஷம் நினச்சி பாருங்கள், இருந்து பார்க்க வேணாம், நினச்சி பார்த்தாலே போதும். அவங்க இந்த மைண்ட் செட்டில் தான் மனநிலைமையில தான் இருக்காங்க அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ கோவப்படுறவங்க கூட கொஞ்சம் அமைதியாக போயிடுவாங்க. ஏன்னா எத்தனை கடன்காரங்களுக்கு நம்ம வந்து நம்ம வாங்கிட்டு திருப்பி அவங்களே அலைய விட்டு அவங்களுக்கும் பொய்யான நம்பிக்கை கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்படின்னா நம்ம ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணிக்கலாம். இப்போ வரைக்கும் அவங்களே அலைய விடுற மாதிரி இருக்கும். ஸோ நம்மளை பொறுத்த மட்டும் கடன் கொடுக்குறவங்க ஓசியாக ஒன்றும் கொடுக்குறதில்ல, எப்படினாலும் அவங்க வாங்கிட்டு தான் கொடுக்குறாங்க. இருந்தாலும் அவங்க காசு வந்து அவங்க வந்து எதிர்பார்ப்பாங்க, கண்டிப்பாக நம்மளோட காசும் கண்டிப்பாக வந்தாகணுன்ற மாதிரி தான் எதிர்பார்ப்பாங்க. அப்போ நம்ம வந்து கொடுத்தாங்கன்ற சுச்சுவேஷனில் இருக்கிறப்ப நம்மளுக்கு வேறு ஆப்ஷன் கிடையாது. எனக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு இன்றைக்கி காலையிலேருந்து. ஒரு சரியான அப்டேட் கூட கிடைக்க மாட்டேங்குது, எத்தனை நாளைக்கு இப்படி போகும் அப்படின்றது. கண்டிப்பாக கிடைக்கணும், கிடைச்சாதான் நம்மளுக்கான மன நிம்மதி கிடைக்கும்னு நினைக்கிறேன். அதை விட மன நிம்மதியை விட கொஞ்சம் ஸ்ட்ரெயின் இல்லாமல் ப்ரெஷர் இல்லாமல் இருக்கலாம். அதுக்கு முக்கியமாக எம்டி சார் வெளியே வந்தாகணும். கண்டிப்பாக வருவார், எப்போன்னு மட்டும் தெரிஞ்சால் போதும். குழந்தைகளுக்காக ஒரு டிப்ஸு, அடித்து குழந்தைங்கள மிரட்டியோ படிக்க வச்சிங்கன்னா அது அவங்க மைண்ட் செட்லேயே ஏறாது. அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணி ஜாலியாக ஒரு கேம்ஸு போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இல்லை கேம்ஸோ ஸ்டோரியோ சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து ஆரம்பிங்க. கண்டிப்பாக அவங்க வந்து அந்த மைண்ட் செட்டில் உட்காருவாங்க, இன்னும் இன்ட்ரெஸ்ட்டாக கேட்பாங்க. Thanks to all brothers and sisters.